கிளீன் திட்டத்தை டர்ட்டி செய்யும் கும்பல். எம்பிக்களின் வீடுகளுக்கு பொருட்களை வாரி இறைக்கும் ஜேவிபி அலுவலகம். ஏணியை தள்ளிவிட்டு பரண்மேல் ஏறலாமா? சிக்கிக்கொள்ளாமல் சின்ன வீட்டுக்குக்கூட போகத் தெரியாத திசை காட்டியினர். யானை கூட்டத்தின் புது பயணம். சுபாஸ்கரனை கருவறுக்க திட்டம். தூய்மையான இலங்கை என்பது ஜனாதிபதியின் திட்டமாகும். இந்த பணி நாட்டையே மாற்றியமைக்கும் என்பது பலரின் கருத்து. எனினும் இது தொடர்பில் சரியான புரிதல் இல்லாமல் சிலர் பேசி வருவதாகவும் தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் ஜனாதிபதி கேள்விப்பட்டுள்ளார். சில ஊடகங்கள் கூட இந்த வேலையை எதிர்மறையான முறையில் சமூகமயமாக்குவதையும் காண முடிகிறது. சுத்தமான இலங்கையை மண்ணில் விதைக்க முடியாது என திலீப் ஜெயவீரவும் கூறியிருந்தார். இதற்கிடையில் அழுக்கு படிந்தவர்கள் இந்நாடு சுத்தமாவதை விரும்பவில்லை என்று சமூக வலைதளங்களில் சில பதிவுகள் உலா வருகின்றன. இதற்கிடையில் இப்படியொரு வீடியோவும் உலா வருகிறது. எம்பிக்களின் வீடுகளுக்கு பொருட்களை வாரி இறைக்கும் ஜேவிபி அலுவலகம். தூர பிரதேசங்களில் இருந்து கொழும்புக்கு வரும் எம்பிக்களுக்கு மாதிவலையில் அமைந்துள்ள எம்பிக்களுக்கான குடியிருப்பு வளாகத்தில் தற்போது வீடுகளை திருத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. எம்பிக்கள் வீட்டு வளாகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு புதுப்பிக்கப்படுகின்றன. அந்த வகையில் முப்பது வீடுகளுக்கு வெளிர் பச்சை நிறத்திலும் மேலும் இருபத்தைந்து வீடுகளுக்கு வெளிர் பழுப்பு நிறத்திலும் வர்ணம் பூசப்பட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளன. ஆனால் எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்தும் பழுது பார்க்கப்படாத வீடுகளிலேயே தொடர்ந்து தங்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்குவதற்காக ஜேவிபி கட்சி அலுவலகத்தில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீட்டு தொகுதிக்கு எரிவாயு சிலிண்டர்கள், எரிவாயு அடுப்புகள், குளிர்சாதன பெட்டிகள், மின் விசிறிகள் மற்றும் தளபாடங்கள் என்பன கொண்டு வரப்பட்டன. இதுவரை எம்பிக்களின் வீடுகளுக்கு எம்பிக்களே தளபாடங்களை வழங்கி வந்த நிலையில் அரசியல் கட்சியொன்று எம்பிக்களுக்கு தளபாடங்களை வழங்குவது வரலாற்றில் இதுவே முதல் முறை. இதற்கிடையில் அவசர காலத்தில் மாவட்டத்தைச் சேர்ந்த எந்த ஒரு எம்பியையும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையை பலர் எதிர்நோக்கி வருகின்றனர். தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்பட்ட அனைத்து தொலைபேசி எண்களும் துண்டிக்கப்பட்டுள்ளன அல்லது புதிய தொலைபேசி எண்கள் பெறப்பட்டுள்ளன. இதுகுறித்து ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏணியை தள்ளிவிட்டு பரண்மேல் ஏறலாமா? நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்குள் கடந்த சில நாட்களாக ஒற்றுமையும் சமாதானமும் காணப்படவில்லை. சில புதிய எம்பிக்களை தவிர பெரியவர்கள் வழக்கம் போல் அரசியல் விவகாரங்களில் விவேகத்துடன் பங்கேற்காமல் மௌன நடைமுறையை கடைபிடிப்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகியுள்ளது. கட்சிக்குள் தீர்க்கப்படாத பல பிரச்சினைகள் பாரதூரமான ஒற்றுமையின்மையை ஏற்படுத்தியிருப்பதை எந்த ஒரு வெளியாரும் பார்க்க முடியும். குறிப்பாக இம்தியாஸ் பாக்கீர் மார்க்கார் போன்றவர்களின் வாரிசுரிமை குறித்து கட்சிக்குள்ளும் கட்சிக்கு வெளியேயும் நம்ப முடியாத அளவுக்கு குழப்பம் நிலவுகிறது. இந்த நிலைமை இவ்வளவு மோசமாக இருக்கும் என்று சஜித் கூட நினைக்கவில்லை என்று அனைவரும் நினைக்கிறார்கள். ஆனால் பிரச்சினை பற்றி எரிகிறது.
ஜனாதிபதி தேர்தல் முடிந்து சுமார் பத்து நாட்களுக்குப் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிர்வாக சபை கூட்டம் இடம்பெற்றபோது கட்சியின் தவிசாளர் என்ற வகையில் இம்தியாஸ் அங்குள்ள சிரேஷ்டர்கள் முன்னிலையில் ஒரு குறிப்பிட்ட யோசனையை முன்வைத்தார். எங்களுடைய குறைபாடுகளினால்தான் இந்த தேர்தலில் தோற்றோம். வெற்றி பெற்றிருக்க வேண்டிய தேர்தல். இப்போது நாம் உடனடியாக கண்ணாடி முன் சென்று நமது குறைகள் என்ன என்று பார்க்க வேண்டும். உடனடியாக ஒரு குழுவை நியமிக்கவும். எங்களின் குறைகளை கண்டறிந்து உடனடியாக சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்த தேர்தலில் தோற்க முடியாது என்றார். அந்த கமிட்டியில் லக்ஷ்மணையும் இணைத்துக் கொள்ளுங்கள். அவர் அதை விளக்குவார் என்று தனக்கு அருகில் அமர்ந்திருந்த லக்ஷ்மண் பொன்சேகாவை சுட்டிக்காட்டி சஜித் கூறினார். நான் அதை எதிர்க்கிறேன். ஜனாதிபதி தேர்தலுக்கு பொறுப்பான எவரையும் அந்த குழுவில் சேர்க்க முடியாது என்றார் இம்தியாஸ். அந்த சம்பவத்தை அடுத்துதான் பிரச்சினை எழத் தொடங்கியிருக்கிறது. அதன் பிறகு இம்தியாஸ் அனுப்பிய இரண்டு கடிதங்களுக்கும் சஜித் பதிலளிக்கவில்லை. இறுதியாக இம்தியாஸ் தேசிய பட்டியலை இழந்தார். இம்தியாஸ் பொதுவாக தொந்தரவு செய்பவர் அல்ல, நெருக்கடியை உருவாக்குபவரும் அல்ல. ரணசிங்க பிரேமதாச ஒரு மாணவ தலைவராக அரசியலை ஆரம்பித்து நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் பேசினாரே தவிர ஈகோவுடன் செயலாற்றினார் என்று வரலாற்றில் எந்த ஆதாரமும் இல்லை. கருத்து முரண்பட்டிருந்தால் அது ரணிலுடன் மட்டுமே. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து இம்தியாசுக்கு இவ்வாறான கீழ்த்தரமான வெட்டுக்கள் எவையும் இருந்திருக்கவில்லை. சஜித்துக்கு இவ்வளவு பெரிய பலத்தை கொடுத்த நபருக்கே அவர் இப்படி செய்துவிட்டாரே என்று கட்சிக்குள் இருப்பவர்களே தெரிவிக்கத் தொடங்கியுள்ளனர். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக தலத்தா நியமிக்கப்பட்டதும் இரு கட்சியினருக்கும் புது வாழ்வு கிடைத்துள்ளது. இரு தரப்பையும் இணைக்கும் பாலமாக தலத்தா செயல்படுவார் என இரு தரப்பினரும் நினைக்கின்றனர். தலத்தாவால் முடியாவிட்டால் கடவுளாலும் முடியாதென்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதற்கிடையில் இரு தரப்பினரையும் தலத்தாவால் தான் இணைக்க முடியும் என்று ஹர்ஷன ராஜகருணாவும் கூறியிருக்கிறார். சிக்கிக்கொள்ளாமல் சின்ன வீட்டுக்குக்கூட போகத் தெரியாத திசை காட்டியினர். மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த பலர் வருட இறுதி விடுமுறையில் ஓய்வெடுக்க நுவரெலியாவுக்கு சென்றிருந்தனர். முப்பத்தோராம் திகதி காலை நுவரெலியாவிலிருந்து கண்டிக்கு சென்ற மஹிந்த, ஷிரந்தி, நாமல், லிமினி மற்றும் குழுவினர் தலதா மாளிகையை வழிபட்டனர். மறுநாள் கதிர்காமம் செல்ல வேண்டியிருந்ததால் முன்தினம் இரவே புறப்பட்டனர். சிறிது நேர இடைவேளையின் பின்னர் மஹிந்த மற்றும் குழுவினர் இரவு கதிர்காம கந்தரை தரிசிக்கச் சென்றனர். அதற்குள் நிமல் சிறிபால, அமரவீர, துமிந்த உள்ளிட்ட குழுவினர் கிரிவிஹர விகாரையில் பூஜை வழிபாட்டுக்குச் சென்றுள்ளனர். ஷாமர தவிர்ந்த ஏனைய அனைவரும் இம்முறை பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். மகிந்தவிடமிருந்து பிரிந்து மைத்திரியுடன் சென்றவர்கள் பின்னர் ரணிலுடன் சென்று தற்போது தோற்றுப் போயுள்ளனர். இந்த இரு தரப்பினரும் கிரிவிஹர புண்ணியஸ்தலத்தில் வைத்து சந்தித்துள்ளனர். என்ன சார், இன்று நாமல் தம்பியை காணவில்லை என்று ஷாமர சம்பத் கேட்டுள்ளார். பதிலளித்துள்ள மஹிந்த, அவருக்கு சின்ன பிரச்சினை. சின்ன பேரனுக்கு கொஞ்சம் சுகமில்லை.
நாமல் இப்போது குழந்தையுடன் வைத்தியசாலையில் இருக்கிறார் என்றார். விருந்தினருக்கு மேற்படி விகாரையின் விகாராதிபதியினால் தேநீர் விருந்துபசாரம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்போது தற்போதைய அரசாங்கத்தை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டுள்ளனர். இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. எல்லாரிடத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சரளமாகச் சொல்வதானால் சிக்கிக்கொள்ளாமல் சின்ன வீட்டுக்கு போகக்கூட தெரியாதவர்கள் என்று ஷாமரா தெரிவித்துள்ளார். அதற்குத்தான் பாராளுமன்றத்தில் அனுபவமிக்க எம்பிக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுக்கலாம் அல்லவா? நல்ல டியூஷன் ஒன்றை கொடுத்தால் சரிதானே என்று அமரவீர குறிப்பிட்டுள்ளார். டியூஷன் கொடுக்க நல்ல அனுபவமிக்கவர்கள் இருக்கிறார்கள்தான். அவர்களிடம் டியூஷன் சென்றால் தவறு ஏற்பட வாய்ப்பில்லை என்று யாருக்கோ படும் வகையில் ஷாமர தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முடிந்து புது வருடம் பிறக்கும் போதே கதிர்காம கந்தனுக்கு முதல் பூஜையை செய்தார் மஹிந்த. புது வருடத்தில் முதல் பூஜையை செய்து, சார் என்ன பிரார்த்தனை செய்தீர்கள்? நான் வேறென்ன கேட்கப் போகிறேன்? நீங்கள் எல்லோரும் உண்டு உடுத்து நல்லபடியாக வாழக்கூடிய ஆண்டொன்றாக அமையட்டும் என்றுதான் பிரார்த்தித்தேன் என்றார் மஹிந்த. மஹிந்தவின் பிரார்த்தனை அதுதான். ஜனவரி முதலாம் திகதியன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நெலும் மாவத்தை காரியாலயத்தில் தேநீர் விருந்துபசாரம் ஒன்று இடம்பெற்றது. அப்போது மகிந்த தங்காலையில் இருந்தார். பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் புதிய வருடத்தில் பணிகளை ஆரம்பித்து வைத்த நாமலுக்கு நன்றி தெரிவித்தார். காரணம், இந்த நிகழ்வுக்காக அவர் மருத்துவமனையில் இருந்து வந்திருந்தார். கடந்த ஆண்டு நாங்கள் தவறிழைத்த பல இடங்கள் இருக்கின்றன. இந்த ஆண்டில் நாம் அந்த தவறுகளை சரி செய்து கொண்டு முன்னோக்கி நகர வேண்டும் என்று நாமல் கூறினார். ஆட்சியில் புது அரசாங்கம் ஒன்று இருப்பதால் மீண்டும் நாங்கள் அரசியலை ஆரம்பிக்க நீண்ட காலம் செல்லும் என்றுதான் எண்ணியிருந்தோம். பார்க்கப் போனால் அப்படி நீண்ட காலம் தேவைப்படாது. இவர்களால் முடியாதென்பது வெகு விரைவில் நிரூபணமாகும் போலத்தான் தெரிகிறது என்று சாகர தெரிவித்தார். உரையாடுவதற்கு பல தலைப்புகள் இருந்தன. ஆனால் நாம் எதை பற்றி பேசுகிறோம்? உகாண்டா கலர்களைப் பற்றி பேசுவத, மனைவியின் பிராடோ வண்டியை பற்றி பேசுவதா, அதுவும் இல்லாவிட்டால் கார்மெண்ட் ஃபேக்டரியிலிருந்து டிரான்ஸ்போர்ட் லஞ்சம் பற்றி பேசுவதா? இறுதியில் அனைத்து விடயங்களும் பேசப்பட்டுவிட்டன. இதற்கிடையில் பல்வேறு நெருக்கடிகள் காரணமாக பல அணிகளாக பிளவுபட்டிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கடந்த வருடம் துரதிருஷ்டவசமான விதியை எதிர்கொண்டது. தலைவர் ஒரு பக்கம், செயலாளர் மறுபக்கம், தவிசாளர்கள் புதருக்குள். செயலாளர்களும் அப்படித்தான். ஒவ்வொரு குழுவும் அந்த பதவிகளின் உரிமைகளை பெறுவதற்காக வழக்குகளை தாக்கல் செய்தன. இதனால் கட்சிக்குள்ளேயே வழக்குகள் ஏராளம். கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்திரிபால சிறிசேன ஓய்வு பெற வேண்டிய சந்தர்ப்பத்தில் பல வழக்குகளை எதிர்கொண்டு ஏற்பட்ட சோர்வு மற்றும் மனவேதனை காரணமாக முக்கிய தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளார். கட்சியின் மிகப்பெரிய பகுதியான நிமல் சிறிபால தரப்பிடம் அவர் ஒரு முக்கிய கோரிக்கையை விடுத்தார். அதாவது, தங்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகளில் இருந்து தங்களை விடுவிக்க வேண்டும்.
அப்படிச் செய்தால் இனிமேல் கட்சியில் எந்த பதவியையும் கோரப்போவதில்லை என்றும் அந்த கோரிக்கை அமைந்திருக்கிறது. ஆனால் இது பற்றி அவர் இதுவரை பகிரங்கமாக அறிவிக்கவில்லை. நீதிமன்ற வழக்குகளில் பங்கேற்கப் போவதில்லை என்று மட்டும் கூறியுள்ளார். இந்நிலையில் கட்சியின் தலைமை பதவியை மைத்திரி கைவிட்டாரா என்ற கேள்வியை பலரும் முன்வைத்துள்ளனர். மைத்திரிபால சிறிசேன கடந்த முப்பதாம் திகதியன்று அதிகாலை அனுராதபுரம் ருவன்வெலிசாய விகாரைக்குச் சென்றார். இதேவேளை தயாசிரி ஜெயசேகரவும் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் ருவன்வெலிசாயவை வழிபடச் சென்றார். தயாசிரி விகாரையின் விகாராதிபதியை சந்திக்கச் சென்றார். ஆனால் மைத்திரி அங்கு இருப்பதாக கேள்விப்பட்டதும் அவர் திரும்பி வரவிருந்தபோது ஈத்தலவெட்டுனுவெவே தலைமை பிக்குவிடமிருந்து அவருக்கு அழைப்பு வந்தது. என்ன, பின் பாதையில் செல்கிறீர்கள்? உள்ளே வந்துவிட்டுச் செல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்த ஒருவரும் இருக்கிறார் என்று தேரர் குறிப்பிட்டுள்ளார். உடனே விகாரையின் விகாராதிபதி தங்கியிருக்கும் இடத்துக்கு சென்ற தயாசிரி அங்கிருந்த மைத்திரியுடன் உரையாடலில் ஈடுபட்டுள்ளார். யானை கூட்டத்தின் புது பயணம். யானை கட்சியின் குழு ஒன்று ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதியின் வீட்டில் கூடியுள்ளது. கட்சியின் தற்போதைய போக்கால் ஏமாற்றமடைந்த ஒரு கூட்டமே அவ்வாறு கூடியுள்ளதாக கூறப்படுகிறது. அங்கு நல்லாட்சியைச் சேர்ந்த இருவர் மட்டுமே இருந்தனர். அங்கிருந்த எல்லோரும் முன்னாள் தலைவரை போன்ற ஒருவரிடம் உங்கள் தலைமையில் கூட்டணி வையுங்கள் என்று கூறினர். அப்படி நடந்தால் யானை கட்சியைச் சேர்ந்த இரண்டு மூன்று பேரைத் தவிர டெலிபோன் கட்சியில் இருந்தும் நிறைய பேர் வரலாம். இந்த உரையாடலில் தற்போது கட்சியை வழிநடத்திச் செல்லும் இருவர் பெரும் ஆட்சேபனையை வெளியிட்டதாகவும் கூறப்படுகிறது. எப்படியும் படக்குழுவினர் வேலையை தொடர முடிவு செய்துள்ளனர். இதற்கிடையில் டெலிபோன் கட்சியின் உயர்மட்ட தலைவர்கள் ஒன்று கூடி கட்சியின் தலைமை குறித்து முடிவெடுத்துள்ளனர். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஒருவர் தலைவரின் நண்பர், மற்றவர் ஒரு பெண். இவர்கள்தான் கட்சியின் முடிவுகளை எடுப்பார்கள். அதனால்தான் பிரச்சனை. கட்சியில் இருந்து மீண்டு சிங்கமாக மாற முயலும் ஒருவரை பட்டியலில் இணைத்துள்ளனர். கட்சியின் தவிசாளர், தேசிய ஒருங்கிணைப்பாளர் கொழும்பில் உதித்த ஹிரு மற்றும் குருநாகல் நபரின் பெயர்கள் தலைவரின் வீட்டில் நடந்த ஒரு கலந்துரையாடலின் பின்னர்தான் வெட்டப்பட்டுள்ளன. அதனால்தான் இவர்கள் இப்போது புதிய வழியை தேடுகிறார்கள். இது ஒரு புதிய அரசியல் இயக்கம். இரவோடு இரவாக அதை பற்றிய கிசுகிசுக்களும் ரகசிய விவாதங்களும் நடக்கின்றன. சுபாஸ்கரனை கருவறுக்க திட்டம். லண்டனை தலைமையிடமாக கொண்ட லைக்கா குழுமம் மற்றும் அதன் தலைவரும் நிறுவனருமான சுபாஸ்கரன் அல்லிராஜா உள்ளூர் ஊடகத்துறையை மறைமுகமாகவும் மோசடியாகவும் கைப்பற்றியுள்ளார் என்றும் இலங்கையில் அவரது செயற்பாடுகளை தீவிரமாக விஸ்தரித்து வருகிறார் என்றும் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், அனைத்து அமைச்சரவை அமைச்சர்கள், இலங்கையின் தொலைக்காட்சி மற்றும் வானொலி ஒலிபரப்பு அலைவரிசைகளின் பணிப்பாளர்கள் உட்பட பத்து நிறுவனங்களின் தலைவர்கள், சுபாஸ்கரன் மற்றும் அவரது மனைவி உட்பட அறுபது பிரதிவாதிகளின் பெயர்கள் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சட்டவிரோதமான, தவறான, மோசடி மற்றும் புரொக்சி மூலம் லைக்கா குழுமம் தற்போது பதினொன்று தொலைக்காட்சி மற்றும் வானொலி சேனல்களை கட்டுப்படுத்துகிறது என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.
The leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.